Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு இறால் கறி வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் வந்து நான் வந்து பாத்திரம் வச்சுட்டு சட்டி வச்சுருக்கேன், மண் சட்டி. அந்த சட்டி சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நான் மீடியம் சைஸு வெங்காயம் வந்து நான் 3 சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். ப்ரௌன் கலர் வாரது வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறமா நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சதைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா மீடியம் சைஸு தக்காளி வந்து 3 எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதே நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை நம்ம அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசியது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம். நல்லா இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு லாஸ்ட் இல்லைன்னா நம்ம லாஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி விட்டுக்கோங்க. இலக்கி விட்டு அது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த இது இறாலை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா நம்ம வந்துட்டு இப்போ பாருங்கள், நல்லா இலக்கி கொடுத்து இந்த சமயத்தில் உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு செக் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பொடிச்சு போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. பெப்பர் போட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் மல்லி இலை. அதை நம்ம அதில் போட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. சூப்பரான இறால் கறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர்.